அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தையல் பழகு saro பேசுகிறேன்.
இப்போ நான் உங்களுக்கு துணியில் எப்படி நம்ம ப்ளவுஸை வந்து போடுவோமோ அதே மாதிரி தான் நம்ம நோட்லையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்க்க போகிறோம். இப்போ துணிங்கிறது இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா துணி இப்படி தான் இருக்கும். இப்போ இது ஃபோல்டிங், இது ஓப்பன். லைனிங் கிளாத் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, 1 மீட்டர் இல்லைன்னா 80 பாயிண்ட் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இப்படி தான் ரெண்டாக மடிச்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே போடணும். கரைப்பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். கரைப்பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும். கீழே பிசுறாக இருக்கும், மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிசுறாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணுறது இப்படி தான் போடுவோம். இப்போ இப்படி தான் இருக்கும், ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது மாதிரி தான் நம்ம நோட்டில் இப்போ பேட்டர்ன் போட போகிறோம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷான பேஜ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸ், இதுதான் வந்து ப்ளவுஸுன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கீழே வந்து இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன். துணி நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இதுதான் துணி. துணி வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே ஃபோல்டிங் இருக்கும், ஃபோல்டிங் இருக்கும், மடிப்பு பகுதியாக இருக்கும். இது வந்து மடிப்பு, இது வந்து ஓப்பன். நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் பீஸாக இருக்கும், கரை பகுதியாக இருக்கும். ஓப்பன் கரை, மேலே பிசுறு கிளாத்தாக இருக்கும். இதுவும் ஓப்பன் தான், பட் ஃபினிஷ் ஆகாமல் பிசுறாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓப்பன். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும் நமக்கு துணி வந்து இப்படி தான் இருக்கும். லைனிங் கிளாத் வந்து நமக்கு இப்படி தான் மடித்து போடணும். இப்போ இங்கே ஃபோல்டிங் இப்படி தான் நம்ம போட்டிருக்கணும். போட்டுட்டு நம்ம ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா மடிச்சடிக்கிறதுக்கு கீழே மார்க் பண்ணணும். கீழே வந்து நம்ம எவ்வளோ மார்க் பண்ணணும் மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கீழே 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். 1.5 அதாவது இதோடைய டிஸ்டன்ஸ் இப்போ இங்கே பிசுறாக இருந்ததுன்னா நீங்கள் நேர் பண்ணி கட் பண்ணிக்கணும். துணியில் நான் பேப்பருங்கிறனால இது வந்து பண்ணலை. கீழேருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு போட்டேன். இங்கேருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணணும். அதே மாதிரி எல்லா பக்கமுமே மார்க் பண்ணிடணும் 1.5 இன்ச். பார்த்தீங்கன்னா சென்டர்லேயும் இதே 1.5 இன்ச் மார்க் பண்ணி தான் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போடணும். ஓகேங்களா? 1.5 மடிச்சடிக்கிறதுக்காக விடுறது. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன மார்க் பண்ணணும்னா ப்ளவுஸுடைய ஹைட் மார்க் பண்ணணும். இப்போ ப்ளவுஸுடைய ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய உடம்பு அளவு இங்கே எழுதிக்கலாம். உடம்பு அளவு எனக்கு 28. நெக்ஸ்ட் முன்கப் உயரம் 11.5, 11.5. நெக்ஸ்ட் என்னென்னா உடம்பளவு, முன்கப் உயரம், இடுப்பு அளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு 25. இந்த இன்ச்சுங்கிறத இப்படி தான் நம்ம மார்க் பண்ணி நோட் பண்ணுவோம். இப்போ இதுதான் என்னுடைய அளவு. ஓகேங்களா? இப்போ இதுதான் என்னுடைய அளவு. இப்போ நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ப்ளவுஸுடைய ஹைட் நம்ம எடுத்ததையும் மார்க் பண்ணணும். இங்கிருந்து மேலே வரைக்கும் துணியில் மார்க் பண்ணணும். நம்ம மடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, மடிப்பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி. அப்போ ப்ளவுஸுடைய ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ப்ளவுஸுடைய மொத்த உயரம் என்னன்னா இது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்கப் உயரம் ப்ளஸ் 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் கூட்டிக்கலாம். நான் வந்து 2 இன்ச் கூட்டிக்கிறேன். 1.5 இன்ச்சே கூட்டினாலே கரெக்டாக இருக்கும். நான் வந்து 2 இன்ச் கூட்டிக்கிறேன். அப்போனா முன்கப்பு உயரம் ப்ளஸ் 2 இன்ச், அப்போனா 11.52 இன்ச். அப்போ எவ்வளோ வரும்? 13.5 இன்ச். இதுதான் வந்து ப்ளவுஸுடைய மொத்த உயரம். எனக்கு எவ்வளோ ஹைட் வைக்கணும் ப்ளவுஸுக்கு? பேக் நெக்குடைய ஹைட், அதாவது பேக் பின்பக்க துணியுடைய ஹைட், பேக் பார்ட்டுடைய ஹைட் எவ்வளோ வைக்கணும்? நான் எவ்வளோ வைக்கணும்னா இங்கேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் ப்ளவுஸுடைய ஹைட். இங்கேருந்து மேலே வரைக்கும். ஓகேங்களா? நான் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னா 13.5.
இதுதான் வந்து ப்ளவுஸுடைய ஹைட். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும்? ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அகலத்துக்கு ஃபார்முலா, ஷோல்டர் அகலம் ஈக்குவல் டு உடம்பு அளவு டிவைடட் பை 8 ப்ளஸ் 1. இது எதுக்காக? நார்மல் நெக்குக்கு. என்என்னா நார்மல் நெக், அதாவது நார்மல் கழுத்து. ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்தது என்ன? ப்ளவுஸுடைய ஹைட் நம்ம மார்க் பண்ணதுமே அடுத்தது என்ன மார்க் பண்ணணும்? உடம்பு அளவு 8ஆல் வகுத்துட்டு 1 இன்ச் கூட்டிக்கணும். இப்போ என்னோட உடம்பளவு என்ன? 28 வகுத்தல் 8 ப்ளஸ் 1 இன்ச் கூட்டிக்கணும். அப்போ எனக்கு எவ்வளோ வரும்? 3.5 plus 1 inch equal to 4.5 inch. இதுதான் வந்து ஷோல்டர் அகலம். ஓகேங்களா? இப்போ அதையே நம்ம மார்க் பண்ணணும். எங்கேருந்து மார்க் பண்ணணும்? ப்ளவுஸுடைய ஹைட் நம்ம எங்கே மார்க் பண்ணணுமோ அங்கேருந்து 4.5 இன்ச்சை மார்க் பண்ணணும். இதுதான் வந்து 4.5. இது வரைக்கும். ஓகேங்களா? ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணியாச்சு. இது நான் உங்களுக்கு ஏரோ மார்க் போடுறேன். ஷோல்டர் அகலம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கேருந்தும் ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணணும். அதாவது இப்போ நான் டாட் வச்சு காமிக்கிறேன். இங்கேருந்தும் ஷோல்டர் அகலம் 4.5 இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணணும். இப்போ நான் இங்கே வருது, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வருது. இதுவும் எவ்வளோ? 4.5. நெக்ஸ்ட்டு இங்கேருந்தும் 4.5 இன்ச் மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இது வரைக்கும் வந்துருச்சா? இங்கேருந்தும் 4.5 இன்ச் மார்க் பண்ணணும். இங்கேருந்து மார்க் பண்ணாலும் எவ்வளோ வரும்? இங்கே தான் வரும். ஓகேங்களா? இந்த நேர் இதுவும் எவ்வளோ? 4.5, 4.5 இன்ச். இப்போ மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும்? ஆம்கோல் உயரம். ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணணும். ஆம்கோல் உயரத்துக்கு ஃபார்முலா, ஆம்கோல் உயரம் என்ன ஃபார்முலா? ஷோல்டர் அகலம் ப்ளஸ் ஆஃப் இன்ச். அப்போ எவ்வளோ ஷோல்டர் அகலம் எவ்வளோ எனக்கு? 4.5 இன்ச் ப்ளஸ் ஆஃப் இன்ச், அப்போனா 5 இன்ச். ஆம்கோல் உயரம் 5 இன்ச். அதையே நம்ம இங்கிருந்து மார்க் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒரு கிராஸ் கொடுக்குறேன். அதனால் இங்கிருந்து அரை இன்ச் மேலே தள்ளி நான் 5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இன்ச் டேப்பை கொஞ்சம் மேலே தள்ளி, மேலே ஆஃப் இன்ச் மேலே தள்ளி இந்த 5 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கிறேன். மேலேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலேருந்து நான் 5 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து ஆம்கோல் ஹைட் 5 இன்ச். ஓகே, இப்போ கீழே போகிற கோட்டை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிறேன். இதான் வந்து 4.5. இங்கேயும் எவ்வளோ? 4.5. மேலேயும் எவ்வளோ? 4.5. இங்கேயும் எவ்வளோ? மேலேருந்து மார்க் பண்ணால் 4.5. மேலே ஒரு கிராஸ் கொடுக்குறோம் இல்லையா, இதுவும் 4.5. இங்கே ஒரு ஆஃப் இன்ச். இப்போ கீழே போகிற கோட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும்னா பின்பக்க துணியுடைய அகலம், பின்பக்க அகலம் கண்டுபிடிக்கணும். பின்பக்க அகலத்துக்கு ஃபார்முலா என்ன? பக்க அகலம் ஆர் உடம்பு அகலம், உடம்பு அகலம். இதுக்கு ஃபார்முலா வந்து உடம்பு அளவு வகுத்தல் 4 ப்ளஸ் ஆஃப் இன்ச். அப்போ 28 வகுத்தல் 4 ப்ளஸ் 0.5. அப்போ 7 ப்ளஸ் 0.5 7.5, 75 இன்ச், 7.5, அதாவது 7.5 இன்ச். ஓகேங்களா? இதுதான் வந்து பின்பக்க அகலம். இப்போ என்னுடைய பின்பக்க அகலம் 7.5. அதை இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து 7.5 இன்ச். அதுலேருந்து தையலுக்காக 2 இன்ச். இது வந்து எவ்வளோ? 7.5.
நெக்ஸ்ட் நம்ம கழுத்துடைய அகலம் ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு மேலேருந்து கீழே ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணோம் இல்லையா? இது என்னது? ஆம் உயரம். இதில் பாதியை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பாதி. இப்போ 4.5 பாதி எவ்வளோ வரும்? 2.25. ஸோ நான் அந்த 2.25 கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். மிட் பாயிண்ட்லேருந்து 1.25 மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கேருந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அந்த ஷேப் கொடுத்துக்கிறேன். டச் ஆகிற மாதிரி நம்ம அப்படியே கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுதான் ஆம்கோல் சுற்றளவு. இங்கே நம்ம எப்படி அளக்கணும்னா, இங்கே அரை இன்ச் ஷோல்டர் பிடிச்சடிக்கிறதுக்கு விட்டுட்டு மீதியை தான் நம்ம அளக்கணும் இது வரைக்கும். இப்போ இடுப்பு அகலத்துக்கு ஃபார்முலா என்ன? இப்போ நம்ம ஆம்கோல் சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோம். உடம்பு அளவை 4 அளவு வகுத்துட்டு 1 இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ 28 4 அளவு வகுத்தோம்னா 7 இன்ச் வரும். என்னுடைய பாடி மெஷர்மெண்ட் 28. அப்போ 4 அளவு வகுத்துட்டு 1 இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். இதுதான் ஃபார்முலா. அப்போ 28 4 அளவு வகுத்தா 7 இன்ச் கிடைக்கும். 7 இன்ச் வந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிட்டா எவ்வளோ கிடைக்கும்? 6 இன்ச் கிடைக்கும். இதுதான் வந்து ஆம்கோல் சுற்றளவு, கையுடைய சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா பின்பக்க அகலம், அதாவது சாரி இடுப்பு அகலம் மார்க் பண்ணணும். இப்போ அளவை வகுத்துட்டேன். 25 4 அளவு வகுத்துக்கணும். 25 4 அளவு வகுத்தா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐநாங்க 20, ஆறுநாங்க 24, மீதி 1, 6.25 கிடைக்கும். 6.25. என்னுடைய இடுப்பளவு எவ்வளோ? இடுப்பளவு 25. 25 4 அளவு வகுத்துட்டா 6.25 வரும். 6.25 கூட 1, 1.25, 1.5 இன்ச்சு கூட்டிக்கிறேன். அப்போ எவ்வளோ வரும்னா 7.75, 7.75 இன்ச் வரும். 7.75 இன்ச் வரும். உங்களுக்கு நான் மேலே போட்டு காமிக்கிறேன். இடுப்பு அகலம் 25 வகுத்தல் 4 ப்ளஸ் 1.5 இன்ச். அப்போ 25 4 அளவு வகுத்தா 6.25 ப்ளஸ் 1.5, அப்போ 7.75, 7.75 இன்ச். நீங்கள் வந்து ஃபோனில் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். 7.75 இன்ச். இதை வந்து கீழே மார்க் பண்ணணும். கீழேங்கிறது இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணணும். நம்ம வந்து இது மடிச்சடிச்சிருவோம் இல்லையா? இங்கே மடிச்சடிச்சிருவோம். மடிச்சடிச்சதுக்கப்புறம் இதுதான் நம்முடைய ப்ளவுஸுடைய ஹைட்டாக இருக்கும். ஸோ ஹைட்டாக இருக்கிறப்போ இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணணும். நம்ம இங்கேயே மார்க் பண்ணலாம். மடிச்சடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும்.
இதுலேருந்து 2 இன்ச் எக்ஸ்ட்ரா, இது வந்து தையலுக்காக. இப்போ இதுதான் மார்க் பண்ணணும். இங்கிருந்து இங்கே. இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இங்கேருந்து ரொம்ப வராது, கொஞ்சம் இங்கே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இங்கே வருதா, இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வரும். 7.75 இன்ச். அதுலேருந்து தையலுக்காக 2 இன்ச். இப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கழுத்துடைய அகலம் மார்க் பண்ணணும். நான் கழுத்துடைய அகலம் வந்து பிரித்து வைக்கிறேன். இப்போ 4.5 பிரித்து வைக்கிறேன். இப்போ எனக்கு கையை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணும். ஸ்லீவை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம் நம்மளுடைய ப்ளவுஸ் கூட. அப்போ ஷோல்டரில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு அரை இன்ச் வேணும். கழுத்து அடிப்போம், கழுத்து அடிச்சு திருப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச் வேணும். அப்போ எவ்வளோ வேணும்? 3/4 இன்ச் வேணும், சேர்த்து வேணும். நான் எனக்கு ஃபினிஷிங்கில் 2 வரணும். அப்போ 2.75 இன்ச் நான் ஷோல்டரை எடுத்துக்கிறேன். நான் ஷோல்டர் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறேன்? 2.75 எடுத்துக்கிறேன். 2.75 வந்து நான் ஷோல்டராக எடுத்துக்கிறேன். அதாவது 4.5 பிரித்து வைக்கிறேன். 2.75 இன்ச் எனக்கு ஷோல்டருக்கு வேணும். ப்ளஸ் கழுத்து அகலம் 1.75 வைக்கிறேன். மீதி வர்றதை நம்ம கழுத்துடைய அகலமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதான் ஷோல்டர் அகலம் 2.75 வச்சுக்கிறேன். கழுத்துடைய அகலம் 1.75. நெக்ஸ்ட் கழுத்துடைய உயரம் மார்க் பண்ணணும். கழுத்துடைய உயரம் ஃபார்முலா என்ன? உடம்பளவை 4ஆல் மட்டும் வகுத்துக்கணும். பாடி மெஷர்மெண்ட் 28 4ஆல் வகுத்தா 7 இன்ச். நான் வந்து 7 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இங்கே வருது 7 இன்ச். இப்போ மேலே எவ்வளோ வச்சோம்? 1.75. நான் கீழே வைக்கிறது 2.25 வைக்கிறேன். கீழே டெப்த் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னா 2.25. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து 2.25 வைக்கிறேன். மேலே 1.25 1.75 வச்சு இல்லையா, அது கூட ஒரு அரை இன்ச் சேர்த்து தான் வைக்கணும். 2லேருந்து 2.25 வைக்கலாம். நான் வந்து 2.25 வச்சுக்கிறேன். இதுதான் வந்து கழுத்துடைய உயரம் 7 இன்ச்சஸ். இப்போ கழுத்துடைய அகலம் கீழே இறக்கத்துக்கிட்ட, கழுத்துடைய இறக்கத்துக்கிட்ட அகலம் வந்து எவ்வளோ? 2.25 வச்சுட்டு சேப் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து அப்படியே சேப் கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நெக்கு வந்து நல்லா குறுகலாக வேணும் அப்படின்னா நல்லா இப்படி ப்ராடாக வரைஞ்சிக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப இதாக வரணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் இப்படி இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படி வரணும் அப்படின்னா நீங்கள் இப்படி கொடுத்துக்கலாம். நம்ம எப்படி வேணால் நம்ம வந்து கழுத்துடைய நெக்கு வந்து கொடுக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து கழுத்துடைய வளைவு வரைஞ்சாச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம டாட் மார்க் பண்ணணும். டாட் மார்க் பண்ணுறதுக்கு இங்கே எவ்வளோ வந்தது? 7.5. இந்த 7.5யில் பாதியை தான் நம்ம இங்கே மார்க் பண்ணணும். அப்போ நான் இங்கே 7.5யில் பாதியை மார்க் பண்ணிக்கிறேன். 7.5யில் பாதி எவ்வளோ?
3.25. அந்த 3.25 கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் பின்னாடி ஒரு மார்க்கு, முன்னாடி ஒரு மார்க். இந்த 7.75 நான் அழிச்சிட்றேன். அதை நான் வந்து இங்கே எழுதுறேன். இது வந்து 7.75, அதாவது இங்கே. இப்போ நம்ம எவ்வளோ மார்க் பண்ணிக்கிறோம்? 7.5. 7.5யில் பாதி 3.25. அந்த 7.5யில் பாதி 3.5 3.5 7, 3.25. 3.25 கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் முன்னாடி ஒரு மார்க்கு, பின்னாடி ஒரு மார்க். ஹைட் வந்து 1 இன்ச் சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ 3.25 கூட 1 இன்ச் சேர்த்துனா 4.25. இதை அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விட்டுருணும். இதான் வந்து டாட்டுக்கான மார்க்கிங். இங்கே எவ்வளோ வச்சுருக்கோம்? 3.25. ஹைட் எவ்வளோ வைக்கலாம்? 1 இன்ச் சேர்த்திக்கலாம். அப்போ 4.25. ஓகேங்களா? இதுதான் டாட். டாட். இப்போ அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து பேக் பார்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதுதான் வந்து பேக் பார்ட்டுடைய ஸ்ட்ரக்சர். இப்படி தான் நம்ம வந்து துணியில் போட்டு கட் பண்ணணும். இந்த மாதிரி அளவுகள் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணணும். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பேட்டர்ன் மாதிரி போட்டு எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேப்பர் கட்டிங் போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you all.